எல்லா கஸ்டமரும் தெரியும். இது நம்ம கடையில் வந்து 4 பீஸ் வந்து வெறும் 100 ரூபாய்க்கு தரோம். வந்து 350, 450. 3 பீஸ் பைப்பு இது 140 ரூபா. 3 பீஸ் பைப்பு உள்ளது. இது வந்து ரேட் வந்து 500 ரூபா, 100 ரூபா. படா பீக்காக்கு இது 280 ரூபாய்க்கு தரோம். 75 தனித்தனியாக 175 175 வெறும் 140 ரூபா தான். இது வந்து ரேட் வந்து வெறும் 140 ரூபா தான்.
ஒரு 10,000 ரூபாய்க்கு வந்து இந்த காம்போ போட்டிருக்காங்க. இதோட மதிப்பு தனித்தனியாக வாங்கினாலே ஒரு 20,000 வரும்.
எல்லாமே இதில் மிக்சிங்காக வந்துடும்.
எல்லாம் வானவெடிகள் கூட இருக்குது இதில்.
படா எல்லாமே இருக்கு மேடம். படா பீக்காக்கு முதற்கொண்டு நம்ம செல்ஃப் ஸ்டிக் முதற்கொண்டு எல்லாமே ரூபா தான். ஆன்லைனில் வந்து ஆன்லைன் பிரச்சனை கிடையாது. ப்ரைஸ் அனுப்ப நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம், எனக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் எல்லாமே அதில் இருக்கும்.
வந்து லாரி சர்வீஸில் மட்டும்தான்
இந்த மாதிரி ராலி சர்வீஸ் கொடுப்பாங்க. அது போக இதில் நம்பர் இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த நம்பரை வந்து இது வந்து நான் கஸ்டமருக்கு அனுப்பிடுவேன். அந்த எல்லாருக்கும் அனுப்பிடுவோன்னா.
அனுப்பிடுவீங்க. உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ணா சொல்லுங்கண்ணா, நீங்கள் தீபாவளி விஷ் பண்ணணும்னு சொன்னீங்க, விஷ் பண்ணிடுங்க.
ஆமாம்,
ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, தீபாவளி நெருங்க நெருங்க நம்ம வந்து சிவகாசி தாங்க வந்திருக்கோம். நிறைய பேருக்கு எவ்வளோ ஷாப் நம்ம காமிச்சாலும் புதுசு புதுசாக உங்களுக்கு யூனிக்கான ப்ராடக்டெல்லாம் எங்கே கிடைக்கும், அதுவும் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்காக இன்றைக்கி நம்ம ஒரு நியூ ஷாப்புக்கு வந்திருக்கோம். அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம். ரொம்ப நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
ம்
சொல்லுங்கண்ணா, அப்படியே வாங்க ஸ்க்ரீனுக்குள்ளே வந்துருங்க.
ஆ
சொல்லுங்கண்ணா, நம்ம ஷாப்போட நேம் என்ன, நம்ம ஷாப் எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகிருக்குது?
நம்ம கடை போய் ஈசன் கிராக்கர்ஸ் மேடம்.
ஈசன் கிராக்கர்ஸ் எந்த இடத்துலண்ணா?
ஆமாம், Sivakasi Sattur road, Meenampatti Kamaraj school பின்புறம் நம்ம கடை இருக்குது.
சிவகாசியில் காமராஜர் ஸ்கூலுக்கு பேக் சைடு.
பேக் சைடு நம்ம கடை.
ஓகே, நான் அட்ரஸ் லொக்கேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன், ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுத்துட்றேன். எப்படி நான் என்ன மாதிரி ரேட்டில் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க?
நம்ம எல்லாமே பிராண்டடு தான் அங்கே நம்மகிட்ட இருக்குது.
எல்லாமே பிராண்டட் தான் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம், பிராண்டடு.
ஓகே.
அதுலேயும் கொஞ்சம் அளவுக்கு கம்மியாக ரேட்டு கஸ்டமர் கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம், ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னென்ன இருக்கும்?
ஸ்டார்டிங் ப்ரைஸு குருவி 5 ரூபான்னு நிறைய வீடியோவில் பார்த்துருப்பாங்க.
<laughs> காமன்.
அதில் ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவில் ரேட்டு சொல்கிறேன்.
ஆ ஆ
அது வந்து கொஞ்சம் கொஞ்ச காலத்துக்கு, அதாவது ஆமாம் ஆமாம், ஏன்னா கடைசி வரைக்கும் நம்மளால் கொடுக்க முடியாது.
கொஞ்ச காலத்துக்கு கொடுக்க முடியும்.
ஃபேக்ட்ரியில் ரேட்டு கூட்டுவாங்க, அதுக்கு தக்க நம்மளும் கூட்ட வேண்டியிருக்கும்.
ஓகே,
இப்போதைக்கு நம்மளால் என்ன ரேட்டு இந்த இதை கொடுக்க முடியும் அப்படின்னு அதை மட்டும்
ஏன்னா தீபாவளி நெருங்க நெருங்க ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். அதனால் அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ரேட் நம்ம முடிஞ்ச வரைக்கும் அண்ணா வந்து கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்த்துடலாமாண்ணா?
கட்டாயம் பார்த்துக்கலாம்.
எல்லாமே பிராண்டட் தான் கொடுக்குறீங்க.
எல்லாமே வந்து நம்மகிட்ட இருக்க அஜந்தா, அயன் பிராண்டு, சூரியகலா, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற வெடிகளை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கஸ்டமர் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ, அயன் பிராண்ட். ஓகே, இப்போ எப்படி? ஓகேங்கண்ணா, இப்போ நம்ம டேரெக்டாக வந்து வாங்கணுமா, எப்படி நம்ம வாங்க முடியும் நம்ம கிட்ட இருந்து?
ம் இல்லை, நம்ம வந்து நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் நம்ம நம்பருக்கு போட்டால் போதும், நாங்கள் ஒரு ப்ரேஸ் சிஸ்டமாக அனுப்புவோம்.
ஆ, ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அதில் நீங்கள் ஆர்டர் செஞ்சுக்கலாம். ஆமாம், ஆன்லைன் வியாபாரம் கிடையாது.
சூப்பர்.
அதை வந்து தெளிவாக சொல்லிக்கிறோம்.
ஆன்லைன் கிடையாதுங்க, டைரக்ட் மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம், டேரக்ட் மட்டும்தான்.
அதனால் ஹாய் போடுங்க, டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிடுவாங்க.
ஆமாம்,
டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ணா எப்படிங்கண்ணா உள்ளே வரும்போது ஏதாவது டவுட்டு, நீங்கள் எதாவது பிக்கப் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்குவீங்களா?
கட்டாயம் கட்டாயமாக.
கஸ்டமரை பண்ணிக்குவீங்க.
நீங்கள் சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஃபோன் அடித்தா கூட காரில் எடுத்துகிட்டு போய் கூப்பிட்டு வந்துடும்.
உங்களை பிக்கப்பும் அவங்களே பண்ணிக்குவாங்க.
ம்
எப்பயுமே வந்து ஒரு பொருளை பார்த்து வாங்கும்போது அதோட சாட்டிஸ்ஃபைடே வந்து தனிங்க. அதே போல் நம்ம குழந்தைங்களுக்காக கொடுக்கக்கூடிய இந்த பட்டாசும் நம்ம நேரில் பார்த்து வாங்கும்போது அதோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸே வந்து தனியாக இருக்கும். குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த மாதிரி வெடிக்கும், இது இந்த மாதிரி வரும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்களும் ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
லைக் பண்ணுவாங்க.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்து வாங்குங்க. இப்போ நம்ம வந்து நிறைய பட்டாசு நிறைய,
இல்லை நேரில் இன்றைக்கி உள்ள காலத்துக்கு நேரில் வர டைம் இல்லாட்டும் பரவாயில்ல. நாங்கள் ஹாய் மெசேஜ் போட்டால் போதும், நாங்கள் ஒரு ப்ளேஸ் லிஸ்ட் அனுப்புவோம், அதில் எல்லா விவரம் வந்துடும்.
ஆமாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, அண்ணா வந்து எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், டைம் வேஸ்ட் பண்ணாமல். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து எல்லாரும் நார்மலாக வந்து அந்த குருவி வெடியிலேருந்து போவாங்க.
ம் ஆமாம்.
ஆனால் நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக காம்போலேருந்து போயிடலாண்ணா.
ஆ கட்டாயமாக காம்போலேருந்து போயிடலாம்.
ஆ
உங்களுக்கு மற்ற வெடியும் என்ன ரேட்டு இல்லைன்னா எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன்.
ஓகேங்கண்ணா,
நம்ம கஸ்டமருக்கு புரிகிற மாதிரி சொல்லிடுவோம் எல்லா டீட்டெயிலும்.
பார்த்துடலாங்கண்ணா.
இப்போதைக்கு நம்ம வந்து 3000 காம்போ பேக்கு, அடுத்து 4000 ரூபா, 6000 ரூபா, 10,000 ரூபா இந்த மாதிரி காம்போ பேக்கு நம்மகிட்ட இருக்குது. அதோட என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வரும்.
இப்போ என்ன காம்போ பார்க்க போகிறோண்ணா?
இப்போ பார்க்குற 3000 ரூபா 45 ஐட்டம் 3000 ரூபாய்க்கு பார்க்கணும்.
பார்த்துடலாமாங்கண்ணா? ஓகே, நம்மளுக்காக எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கீங்க.
கட்டாயம் பார்த்துடலாம். எல்லாம் ரெடியாக இருக்குங்க.
ஆனால் இதெல்லாம் என்ன ப்ரைஸுங்கண்ணா?
இது வந்து 3000 மேடம். இது வந்து ஆமாம் ஆமாம் ஆமாம்.
3000 ரூபா காம்போ. ஆனால் இவ்வளோ பொருளுமே கொடுப்பீங்களா 3000 ரூபாய்க்கு?
3000 ரூபாய்க்கு 45 ஐட்டங்கள் உள்ளது.
ஆ, இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்காகவே நான் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க.
3000 ரூபா மேடம். எடுத்துருங்க. நானும் என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் சொல்லிடுறேன் விவரமாக.
ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கண்ணா.
25 ஷார்ட் இருக்குது.
ஆ,
அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரை கலர் இருக்குது.
ட்ரை கலர் இருக்குது.
ஆமாம், சைரனு இருக்குது, 5 பீஸ் சைரனு.
ஓகேங்கண்ணா. 5 பீஸ்.
அதுக்கடுத்து 3 பீஸு 2 இன்ச்சு 3 பீஸ் இருக்குது.
ஆ சரிங்கண்ணா.
2.5 பேன்சி ஒன்று, பீகாக் ஒன்று, ஈமு கோழி ஒன்று, ஆமாம், 7 ஷர்ட்டு.
ஓகேங்கண்ணா. ஓகே, ஈமுக்கோழி ஒன்று, 7 சார்.
இப்படி சொல்ல முடியாத அளவுக்கு இதில் வந்து 45 ஐட்டம் வந்து இது கலந்துருக்கு.
ஆமாம்
நீங்கள் நம்ம கஸ்டமருக்கு தெளிவாக வந்து வீடியோவில் காமிச்சிருங்க.
ஆமாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வெடியும் இதில் கவர் ஆயிரும். 3000 ரூபாய்க்கு நீங்கள் மிக சிறப்பாக வந்து இந்த தீபாவளியை வந்து கொண்டாடலாம். எல்லாமே இருக்குதுங்க. இதோட ப்ரைஸு, இதோட சாரி, இதில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கனாலும் அனுப்பி வச்சுருவீங்க.
ஆமாம், அனுப்பி வச்சிருவோம். வீடியோவிலும் தெளிவாக இருக்குது.
தெளிவாக இருக்குது.
ஆமாம், உங்களுக்கு ஃபோட்டோஸ் வேணாலும் அதில் என்னென்ன வரும்னு எல்லாம் அனுப்பி விட்ருவோம்.
நீங்கள் ஆமாம், இது வந்து 3000 ரூபாவோட காம்போங்க. உண்மையாவேங்க இது நம்ம சேனலுக்காகவே இந்த காம்போ வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பர்ண்ணா. இந்த இவ்வளோ ப்ராடக்ட்டையும் வந்து கொடுக்குறீங்க, உண்மையாகவே சூப்பர் தான்.
ஆமாண்ணா. ம்
நம்ம அடுத்து என்னென்னு பார்த்துடலாமாங்கண்ணா? அப்புறம்
3000 ரூபாய்க்கு ஒன்று பார்த்துருந்தோம். இப்போ 4000 ரூபாய்க்கு வந்து அதோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்லாம் வச்சுருக்கோம்.
ஆமாண்ணா,
4000 காம்போ இப்போ பார்க்க.
பார்த்துடலாமாங்கண்ணா? ஓகே, இதெல்லாம் வந்து 4000 ரூபாவோட காம்போ.
ஆமாம், இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன இதில் வந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 ஷர்ட் ஒன்று மல்டி கலர் வந்திருக்கு.
ஓகேங்கண்ணா. அது மேலே இருக்கிறதாங்கண்ணா?
ஆமாம், கீழே இருக்குது.
எங்கே எதுங்கண்ணா? அங்கே மேலே. அதான் இங்கேருந்து வந்துடலாம்.
25 ஷர்ட்டு கீழே உள்ளது 30 ஷர்ட்டு.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா? அதுக்கடுத்து 12 ஷர்ட் இருக்குது, 25 ஷர்ட் இருக்குது.
12 சார்.
அது மாதிரி கிட்டார் இந்த வருஷம் நியூ மாடல் கிட்டார் இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. நியூ லான்ச்சிங்கில் வந்துச்சு இந்த வருஷம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகேங்கண்ணா. அடுத்தது
அப்போ 3 பீஸு இதில் உள்ள வெரைட்டிஸில் வந்து விதவிதமான இந்த வருஷம் மாடல் உள்ளது எல்லாமே இருக்குது.
இதில் எவ்வளோ பீசஸ்ண்ணா வரும், வெரைட்டிஸ் வரும்?
இது வந்து இப்போ வந்து 50 ஐட்டம் உள்ள காம்போ பேக்கு.
இது வந்து 50 வந்துடுது ஏங்கண்ணா?
ஆமாம் ஆமாம், 4000 ரூபாய்க்கு வந்து 50 ஐட்டம் தரோம் நாங்கள் எல்லாமே.
தாராளம். பாருங்க, உண்மையாகவே 4000 ரூபாய்க்கு இவ்வளோ ப்ராடக்டா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க,
சூப்பர். இதில் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத வந்து அண்ணாக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா இதோட லிஸ்ட் வந்து அண்ணா அனுப்பிச்சிருவாங்க.
ஆமாம், இதோட லிஸ்ட்டு அனுப்பிடுவோம் நாங்கள்.
சூப்பர்ண்ணா, சூப்பர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈசன் கிராக்கர்ஸோட காம்போ பேக்கு. அடுத்த காம்போ பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து தனித்தனி ப்ராடக்ட்டும் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
பணம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணால் வந்து சின்ன சின்ன காம்போ எல்லா இடத்துலையும் கிடைக்குது.
ஆ
ஆனால் பெரிய ப்ரைஸ்லலாம் யாரும் காம்போ அவ்வளோ சீக்கிரம் கொடுக்கறதில்ல. ஆனால் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
சொல்லுங்கண்ணா, அதை வந்து நம்ம ஓப்பனாக காமிக்க போகிறோம்.
ஆமாம்.
சொல்லுங்கண்ணா, அடுத்த காம்போ என்னங்கண்ணா?
இப்போ 3000 காம்போ காமிச்சாச்சு, 4000 காம்போ காமிச்சாச்சு.
ஆ
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 6000 காம்போ.
பார்த்தா
6000 காம்போ இந்த 2025 வந்த புது புது பட்டாசெல்லாம் சேர்ந்து இது 6000 காம்போ வச்சுருக்கோம்.
ஆ
நீங்கள் பாருங்கள்.
வாவ் அண்ணா, என்னண்ணா சிலிண்டர், ஐஸ்கிரீம், அப்புறம் வந்து கடா, ரொம்ப நல்லா இருக்கே இதெல்லாமே.
30 ஷாட்டு, 12 ஷாட்டு எல்லாமே இதில் மிக்சிங்கில் வந்துடும்.
ஆ ஓகே, எல்லாம் வானவெடிகள் கூட இருக்குது இதில்.
படா எல்லாமே இருக்குது மேடம். படா பீக்காக்கு முதல் கொண்டு நம்ம செல்ஃப் ஸ்டிக் முதல் கொண்டு எல்லாமே இதில் இருக்குது மேடம்.
செல்ஃபி ஸ்டிக்கும் வந்துடுது அதில்.
ஆமாம் ஆமாம் மேடம்.
வாவ், பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து எவ்வளோ ப்ராடக்ட்ண்ணா வரும் இதில்?
இதில் மொத்தம் வந்து 65 ஐட்டம் வருது மேடம்.
65 ஐட்டம் சேர்ந்து எவ்வளோண்ணா கொடுக்குறீங்க?
வெறும் 6000 தரோம் மேடம்.
வெறும் 6000 ரூபா.
ஆமாம்.
இந்த காம்போ வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க, சரிங்களா?
ஸ்டாக்கு முடியங்குள்ளேயும் நம்ம கஸ்டமர் வந்து இதை ஆர்டர் பண்ணிக்கிட்டோம்.
ஆ ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த இது அப்படியே வந்து ரேட் வந்து மாறும்னு சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு எல்லாரும் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட்டு வந்து போட்டுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்துடலாம். நம்ம வந்து அடுத்தடுத்த காம்போ வந்து அண்ணா காமிச்சிட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய்க்கு வந்து இந்த காம்போ போட்டிருக்காங்க. இதோட மதிப்பு தனித்தனியாக வாங்கினாலே ஒரு 20,000 வரும், சரிங்களா? அந்த காம்போவில் அதுவும் நம்ம சேனலுக்காகவே ஸ்பெஷலான ஒரு காம்போ ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ணா கையில் வச்சிருக்கிற கடாவும் நம்மளுக்கு தானா?
எல்லாமே 2025 நியூ மாடல் உள்ள பட்டாசுகள்லாம்
ஓகே ஓகே ஓகே. இதில் எல்லாமே கலந்துருங்க. இந்த ஒரு காம்போ நீங்கள் எடுத்துக்கிட்டாலே பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த 2025ஓடது ஃபுல்லாகவே இதில் கவர் ஆகிடுக்குங்க.
இல்லை நியூ கிராக்கர்ஸ் தாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி மேலே மேலே போய் விழுகிற ஒரு சாட்டானது நயகரா.
இது சிங்கிள் ஷாட்டு நயகரா மேலே சீரியல் பல்ப் மாதிரி வரும். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 7 ஸ்டெப்பு, அதாவது ஒரே சிங்கிள் பைப்பில் 7 பால் வரும் இதில் வந்து மேலே.
ஓகே, 7 ஸ்டெப்பு. ம் மேலே போய் 7 ஸ்டெப்பு இதாகும்.
ஆமாம் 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 ஆமாம்
ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா அங்கே நயகராலே அதில் பெரிய சைஸில் ஒரு உங்களுக்கு 2 ஷாட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம். இதில் வந்து 2 பீஸ் இருக்கும். 5 இன்ச்சு பென்சிலில் 2 பீஸு.
ஆமாம், சிலிண்டர் இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், டின் வச்சுருக்காங்க, ஐஸ்கிரீம் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்கும். மேஜிக் மஷ்ரூம் இதெல்லாமே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும்.
கடையில் இருக்க பாதி பொருள் கீழே இருக்குக்கா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பீகாக்லேயே வந்து பர்பிள் பீகாக்கு, இந்த மாதிரி செல்ஃபி ஸ்டிக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே கவர் ஆகிடும்.
ஆமாம்.
இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. அண்ணாவோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ணா டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அடுத்தது பார்த்துடலான்னா
பார்க்க போகிறோம். 30 ஷர்ட்லேயே வந்து 3 தான் இருக்குது. ஒன்று வந்து இந்த 30 ஷர்ட் வந்து 300 ரூபா. வாங்கியா. இந்த 30 ஷர்ட் வந்து 350.
இந்த 30 செட்டு 450. பைப்பில் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் பைப்புங்க. இது 2 இன்ச்சு 3 பீஸ் பைப்பு. இது 140 ரூபா 3 பீஸ் பைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா 195 ரூபா 3 பீஸ் பைப்பு 2 இன்ச்சில். அடுத்து பார்த்தா 3.5 வந்து 2 பீஸு. இது வந்து ஐயன் பட்டாசுக்குள்ளது. இது வந்து ரேட் வந்து 500 ரூபா. இது 3.5 தான். இது வந்து உங்களுக்கு 450 ரூபா. அடுத்து 4 இன்ச்சு பென்சி, இது வந்து 600 ரூபா. பீக்காக்கில் நம்ம ஈசன் பட்டாசுக்குள்ள 3 தான் இருக்குது. இது இந்த பீக்காக் 100 ரூபா. இந்த பீக்காக்கு 180. இது நீங்கள் எதிர்பார்க்க படா பீக்காக்கு இது 280 ரூபாய்க்கு தரோம். 2025 ரூபா நியூ வெடி. இது ரேட் ரெண்டுமே வந்து 175 ரூபா, 175 ரூபா தனித்தனியாக 175, 175. பீர் டின் வந்து 3 பீஸ் வந்து 200 ரூபா. நியூ வெடி தான். இதோட ரேட்டும் 180 ரூபா. மணி மணி பணத்துக்காக ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த வெடி வெறும் 140 ரூபா தான். ட்ரை கலர் நம்ம கடையில் வந்து வெறும் 140 ரூபா தான். கலர் கொட்டி இருக்கிற கொஞ்சம் பெரிய சட்டி கலர் கொட்டி, இதோட ரேட் வந்து வெறும் 140 ரூபா தான். இது 2020 நியூ மாடலு. இதோட ரேட் வெறும் 180 ரூபா தான். கட் பண்ணாங்க. இப்போ சோட்டா வந்து எல்லா கஸ்டமரும் தெரியும். இது நம்ம கடையில் வந்து 4 பீஸ் வந்து வெறும் 100 ரூபாய்க்கு தரோம்.
அண்ணா இவ்வளோ நேரம் எனக்கு ரொம்ப சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அது போக வந்து நிறைய ஆஃபர் கொடுத்தீங்க.
ம் ஆமாங்க,
எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் இருக்குங்கண்ணா.
சொல்லுங்க.
நம்ம ஷாப்பில் என்னென்ன பிராண்ட் வச்சுருக்கீங்க? லீடிங் பிராண்ட் எல்லாமே வச்சுருக்கீங்கன்னு தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
அது என்னென்னலாங்கிறது எனக்கு தெரியணும், அதனால தான் சொல்லுங்கண்ணா கொஞ்சம்.
ம் நீங்கள் முக்கியமாக கேட்டீங்க என்ன பிராண்ட் இருக்குது அப்படின்னு. நான் சொல்கிறேன். ஐயன்.
ஐயன்,
ஆமாம், உங்களுக்கு தெரியாது. ஐயன் ஒன்று, அஜந்தா பிராண்ட் ஒன்று, ஆமாம், ஸ்டார்வெல், சூரியகலா.
அஜந்தா, ஸ்டார் வேர்ல்டு, Suryakala,
ஆமாம், இந்த எல்லாமே பெரிய பிராண்டாகவும் ஆமாம் ஆமாம், எல்லாமே வந்து அந்த மாதிரி தான் நம்ம கடையில் வந்து ஒன்லி வந்து பிராண்ட் ஐட்டம் மட்டும் தான் விற்கிறோம்.
டாப் லீடிங் பிராண்டு. ஆமாம், ஒரு வெடி கூட சோட போகாது அப்படின்னு.
சோடா போகாது.
அதான் அதுதான் வேணும்.
ஆமாம்.
ஏன்னா குழந்தைங்களுக்காக நம்ம வாங்குறோம், நம்மளுமே அந்த அன்னைக்கு தான் என்ஜாய் பண்ணுறோம். அதை வாங்கி கொஞ்சம் புஷ்ஷுன்னு போயிடுச்சுன்னா, ஏன்னா அந்த அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அப்போது அதெல்லாம் எதுவுமே இந்த மாதிரி உங்களுக்கு லீடிங் பிராண்டில் வரவே வராது. அதை வந்து அண்ணன் 200% வந்து அடித்து சொல்கிறாங்க.
அது போக நம்ம நிறைய வீடியோ பார்க்குறாங்க கஸ்டமர் வந்து நிறைய வீடியோ பார்க்குறாங்க.
கண்டிப்பாண்ணா,
இது என்ன சொல்ல, நான் ஒரு 5 ரூபா நம்ம கம்பெனியில் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்க. 5 ரூபா கூட நம்ம மற்ற கடையோட இருக்குன்னா, ஆமாம், அது வந்து அந்த பொருளும் தரமாக இருக்கும்.
நோ ப்ராப்ளம்ண்ணா.
நம்ம ஃபஸ்ட்டு வந்து அதான் புரிஞ்சுக்கணுங்க.
தரமான
கஸ்டமர் வந்து அங்கே 5 ரூபா கம்மியாக இருக்குது, அங்கே ஒரு 2 ரூபா கம்மியாக இங்கே கூட சொல்லுவாங்க. அதில் நம்மளோட தரம் வந்து கரெக்டாக கஸ்டமர் போயிட்டாலேயும் அவங்க வந்து நம்ம ரெகுலராக நம்மகிட்ட எடுத்துக்கிடுவாங்க.
சூப்பர்ண்ணா, சூப்பர். எனக்கு ரொம்ப பிடிச்சது நீங்கள் பேசின விதம், அது நீங்கள் கொடுக்கக்கூடிய ரேட்டு, கொடுக்கக்கூடிய குவாலிட்டி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ம் ம்
கண்டிப்பாக உங்களுக்கும் அது பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ணாவை தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கேட்டுக்கோங்க. அண்ணாவோட அட்ரஸ் அண்ட் டீட்டெயில்ஸ், லொக்கேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன், சாரி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு முடிச்சுக்கலாம்.
தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
ஏதோ சொல்கிறேன். ஆ அண்ணா நீங்கள் அப்படியே தான் வச்சுருக்கீங்களா? ஆ அண்ணா அந்த வீடியோ முடிச்சுக்கலாமாண்ணா? அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
இல்லை, எல்லோரும் வந்து குழந்தைகளை வந்து கவனமாக பட்டாசு போடணும். அது வந்து ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து ஆன்லைன் பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு தயவுசெய்து வந்து நமக்கு ஆர்டருக்கு உள்ளே வர வேண்டாம் யாருமே. வந்து ரொம்ப முக்கியமான வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் கிடையாது. இது வந்து ஆமாம், கிடையாது.
ஆன்லைன் பிஸ்னஸ் கிடையாதுங்க.
பட்டாசுங்கிற ஆன்லைன் பிஸ்னஸ் கிடையாது. அது மாதிரி டோர் டெலிவரி அதுவும் கிடையாது. டோர் டெலிவரி யாராலையும் பட்டாசு வந்து சிவகாசிலையும் சரி யாருமே டோர் டெலிவரி பண்ண முடியாது. அது மாதிரி கொடுக்கவும் முடியாது. என்ன விவரம் அப்படின்னா ஆன்லைன் பிஸ்னஸுக்கு வீட்டுக்குள்ளே வந்து கொடுத்து காசு வாங்குற வியாபாரம் கிடையாது. இது வந்து அது வந்து ரொம்ப முக்கியமாக நான் சொல்லிக்கிறேன். இது வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ளேஸ் லிஸ்ட் அனுப்புவோம். அது உங்களுக்கு வேண்டிய பட்டாசை தேர்ந்தெடுத்து எனக்கு அனுப்புகிறீங்க. நான் சொல்கிற அமௌண்ட் வந்து எந்த ஃபோனு எந்த நம்பர் ஃபோன்பே ஜிபே எது சொன்னாலும் அந்த இதுதான் நீங்கள் போடணும். நீங்களாக ஒரு அவசரப்பட்டோ எதுவும் போட்டுறக்கூடாது. ஏதோ வந்து கடைக்கார ஓனர் நான் தான் என்கிட்ட கேட்டு தான் நீங்கள் வந்து பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ணா வந்து சொன்ன தகவல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். ஃபைன். இப்போ எனக்கு ஒரே ஒரு டவுட்டுங்கண்ணா, அதை சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
சொல்லுங்கக்கா. ஆ சரி.
இப்போ ஆன்லைனில் வந்து நம்ம கிடையாதுங்கிறோம், மக்கள் பார்த்துட்டு அப்போ வந்து நம்ம ஆன்லைனில் வாங்க முடியாது அப்படி அந்த மாதிரியான ஒரு தாட் வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எனக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட் வந்து கேட்குறேன், ஆன்லைன் இல்லை அப்படின்னா உங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ண முடியாதா?
அப்படி கிடையாதுக்கா.
ஆ
ஆன்லைனில் இல்லைன்னா பர்ச்சேஸ் பண்ண முடியாதெல்லாம் கிடையாது.
ஆ
ஆன்லைனில் வந்து இப்போ வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் கிடையாது. ப்ரைஸ் அனுப்ப நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம், எனக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் எல்லாமே அதில் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
இப்போ பார்சல் நம்ம வந்து ஆர்டர் பண்ணிட்டா பார்சல் செட்டில் போட்டோன்னு இந்த மாதிரி எல்லாரும் காப்பி கொடுப்பாங்க.
ஓ,
இதான் வந்து நம்ம பார்சல் போட்ட ஒரு அத்தாச்சிக்குள்ளே எல்லாரும் காப்பி.
இது வந்து எல்லார் காப்பி வந்து கொடுத்துருவாங்க.
இந்த பாருங்க.
இது வந்து லாரி சர்வீஸில் மட்டும்தான்
ஆமாம், இந்த மாதிரி ராலி சர்வீஸ் கொடுப்பாங்க. அது போக இதில் நம்பர் இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த நம்பரை வந்து இது வந்து நான் கஸ்டமருக்கு அனுப்பிடுவேன். அந்த எல்லாரும் காப்பி அனுப்பிடுவேன்.
அனுப்பிடுவீங்க.
அனுப்பிடுவோன்னா அவன் கஸ்டமர் வந்து இந்த நம்பரை சொன்னோடனே
இப்போ வந்து டோர் டு டோர் அந்த மாதிரி கிடையாது.
கிடையவே கிடையாது.
இது நீங்கள் லாரி சர்வீஸில் போய் நீங்களே எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும்.
அங்கே ஆமாம், நீங்கள் பக்கத்தில் உங்களுக்கு நீ எந்த லொக்கேஷன் சொன்னாலும் சரி அந்த இடத்துக்கு நம்ம போட்டுருவோம். நீங்கள் போய் பக்கத்துலேயே போய் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வந்து கொடுத்துருவாங்க, அதில் காசு கொடுத்துருவோம். அந்த மாதிரி நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தவிர்க்க தான் இந்த இது சொல்கிறோம் நாங்கள். எந்த கடைக்காரரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, யாருக்கும் சொல்லலை, அதனால் நாங்கள் சொல்லிக்கிறோம்.
ஓகே ஓகே. அண்ணா சொன்ன ஒரு இல்லை, எனக்கே இது வந்து கேட்கணுன்ட்டு இருந்தேன். அண்ணா வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க.
ஆ
உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ணா சொல்லுங்கண்ணா, நீங்கள் தீபாவளி விஷ் பண்ணணும்னு சொன்னீங்க, விஷ் பண்ணிடுங்க நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு.
ஆமாம். ஈசன் பட்டாசுகளின் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். கவனமாக குழந்தைகளை வச்சுட்டு கொண்டாடுங்க. பட்டாசு தரமான பட்டாசு அப்படி மட்டும் வாங்கி நீங்கள் வெடிங்க. தரமாக ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, ரேட்டு கம்மியாக இருக்குதுன்னு பார்க்க வேண்டாம். தரமான பட்டாசு 10 ரூபா 5 ரூபா கூட தான் இருக்கும். நீங்கள் அதனால் ரேட்டு பார்க்காம தரமான பொருளை வாங்க. என்ன ஒரு மிஸ்டேக்னாலும் நீ கால் பண்ணுங்கள், நான் அதுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். பதில் சொல்லி அதுக்கூட பேமெண்ட்டும் நான் தரேன். மற்ற கடையில் வந்து இல்லைங்க அப்படின்னு நான் உழப்ப மாட்டேன். நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஒரு வீடியோ எடுங்க. வீடியோ எடுத்தது சரக்கு சரியில்லை அப்படின்னு சொன்னால் கூட அந்த ரூபா வந்து ரிட்டர்ன் பண்ணுறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ணா வந்து எவ்வளோ தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அதனால நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய பட்டாசுகளை நீங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக அண்ணாவோட கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில் கேட்டுட்டு நீங்கள் உங்களுக்கானதை பை பண்ணிக்கலாம். சரி, ஓகே.
அதுவும் போக நம்ம வந்து சீசன் வியாபாரம் அந்த மாதிரி கிடையாது. இது வந்து நம்மளோட கடை வருஷம் ஃபுல்லாக இருக்கிற கடை.
300 வருஷம் 365.
அதனால் வந்து நீங்கள் எதாக இருந்தாலும் உங்கள் கடை மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். எதாக இருந்தாலும் டவுட்டு க்ளீனாக கேட்கலாம்,
ஆமாம், உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன், பெரிய பெரிய விழாக்களுக்கு, கோவில் விசேஷங்களுக்கு எல்லாத்துக்குமே அண்ணா கிட்ட வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆர்டர் பண்ணிக்கலாம்.
Thank you. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
பாய்.